தமிழ்நாட்டில் நாளை முதல் S I R பணிகளை புறக்கணிப்பதாக வருவாய்த்துறை சங்கங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு பின்னால ஒரு முக்கியமான காரணம் இருக்குங்க. இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்த பிளாக் லெவல் ஆபீசர்ஸ் அப்படின்னு கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தான் இந்த தேர்தல் கமிஷன் நியமிச்சிருக்கு. இந்த S I R உடைய பிரஷர் தாங்காம பல பேர் தற்கொலை பண்ணிருக்காங்க, இல்ல நோய் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நேற்று பாருங்க, கேரளாவை சேர்ந்த அனீஷ் ஜார்ஜ் அப்படிங்கிற பிஎல்ஓ கண்ணூர்ல இந்த S I R உடைய பிரஷர் தாங்காம குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த என்யூமரேஷன் ஃபார்ம்ஸ மக்கள் கிட்ட கொடுத்து ஃபில்அப் பண்ணி திருப்பி வாங்க முடியாது அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்ல அவர் தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி சிலிகுரியில நமிதா ஹன்ஸ்தா அப்படிங்கிற ஒரு பெண் ஸ்ட்ரோக் வந்து இறந்து போயிருக்கிறாங்க இந்த பிரஷர் தாங்காம. அதே மாதிரி ஜெய்ப்பூர்ல முகேஷ் ஜாங்கிட் அப்படிங்கிறவரு ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த மோடி அரசும் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற பேர்ல இன்னும் எத்தனை பேர் உயிரை காவு வாங்க போறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே கேரளால இந்த பிஎல்ஓக்கெல்லாம் வேலை நிறுத்தத்தை அனௌன்ஸ் பண்ணி போராட்டத்துல இறங்கிட்டாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலையும் நாளை முதல் நாங்கள் பணியாற்ற மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. பாப்போம் மக்களுடைய இந்த போராட்டம் எந்த அளவுக்கு பலன் தருதுன்னு.